அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலில் தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய உற்சவங்கள், வைபவங்கள், திருவிழாக்கள் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். தாயார் சொன்னபடியே செஞ்சுட்டு இருக்கோம். ஆமாம், எல்லாருக்கும் வந்து ஏகப்பட்ட சூழ்நிலைகள், அதனால் யாராலையும் வந்து என்ன செய்ய முடியறது இல்லைன்னா, சூழ்நிலை காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து சேவிக்க முடியலையே அப்படின்லாம் ஏக்கங்கள் மனதில் நிறைய இருந்தாலும் நமக்கு தாயார் ரொம்பவே அழகாக ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்காங்களே, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. ஆமாம், அந்த வழியில் நம்ம அழகாக நம்ம வீட்டில் இருந்துட்டே நம்ம என்ன செய்கிறோம், தாயாரை நினச்சிண்டு தாயாரை பாடிண்டே நம்ம என்ன செய்கிறோம், மனதார தாயாரை கொண்டாடிக்கிறோம். இதோ வீடியோஸ் ஃபோட்டோஸ் மூலியமாக தாயாரோட உற்சவங்கள் எல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தாயார் சொல்லியிருக்கா, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னு. ப்ரீவியஸ் வீடியோல நம்ம பார்த்துருக்கோம். தாயாருக்கு எப்பயுமே நாம நாமன்னு சொன்னாதான் பிடிக்கும். அதனால தான் எல்லாருமே சேர்ந்து தாயார் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். வாங்க, நேற்றைய தினம் இரண்டாம் திருநாள் பங்குனி உத்திர திருக்கல்யாண மகோத்சவத்தின் இரண்டாம் திருநாளான நேற்று தாயார் நாச்சியார்பட்டிக்கு புறப்பாடாகி போவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் தான் நாச்சியார்பட்டி. அங்கே தாயார் எழுந்தருளுகிறாங்க. ரெங்கமன்னாரோடு சேர்ந்து எழுந்தருளுவாங்க. ஆமாங்க, காலம்பர தாயார் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பல்லக்கில் போவாங்க. கல்யாண பொண்ணு இல்லையா, தாயார் நாச்சியார்பட்டிக்கு ரெங்கமன்னார் அழைச்சிட்டு போறா. ஏன்னா தாயார் ஏன் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னா, ஆமாம், ரெங்கமன்னார் வந்து இந்த ஊர் மாப்பிள்ளை இல்லையா, அவரை சொல்றா, இங்கே பாருங்கோ, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் நாச்சியார்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கே ஜனங்கள்லாம் நம்ம வருகைக்காக காத்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லி ரெங்கமன்னாரை அழகா கையை பிடிச்சு அழைச்சிட்டு போறா. பல்லக்கில் தாயார் போனதும் அங்கே நாச்சியார்பட்டி ஜனங்கள்லாம் தாயார் அவ்வளோ உற்சாகமாக வரவேற்பா. தாயாரை பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்கள்லாம் கொண்டாடுறதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்படியே நம்மளுக்குமே அப்படி சேர்ந்து அந்த இடத்துல நிற்கிற அத்தனை சந்தோஷமா இருக்கும். தாயார் அவ்வளோ அழகா பல்லக்கில், தாயார் ஒரு பல்லக்கிலையும் மன்னார் ஒரு பல்லக்கிலையும் வரதை பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கும். இது அவ்வளோ அழகா ஊர்ல என்ட்ரன்ஸ் ஆகிட்டே இருக்கா. நாச்சியார் பட்டிக்குள்ள தாயார் வரதை தான் நம்ம வீடியோஸ்ல பார்த்துட்டே இருக்கோம். தாயார் ரொம்ப அழகா மெதுவாக வருவா. நாச்சியார்பட்டிக்கு போறச்சு அவ்வளவு வெயில் அடிக்கிறது. நேற்று இத்தனைக்கும் காலம்பரை இங்கே வந்து அவ்வளவு தூரம் மழை பெஞ்சுட்டு இருந்தாலுமே நாச்சியார்பட்டி போகிறப்பெல்லாம் கொஞ்சம் வெயிலாக இருந்தது தான் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவ்வளோ வெயில். தாயார் வந்து என்னன்னா பொறுமையாக தான் தாயார் அழைச்சின்னு தாயார் மெதுவாக மன்னார் என்ன செய்கிறா, பொறுமையாக கூட்டின்னு வரா. ஜனங்கள் எல்லாரும் சேவிக்கணும், அங்கே கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாயார் என்ன செய்கிறா, மன்னாரை கூட்டிகிட்டே வரா. அது எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும் கிருப பண்ணணும், நீர் வந்து இவா பிரார்த்தனை பண்ணிண்டா இவா பிரார்த்தனை பண்ணிக்கல அப்படிலாம் நீங்கள் எதுவும் பார்க்கக்கூடாது. குழந்தைகள் எல்லாருமே மனசால ஒரு தடவை நினச்சுண்டா கூட நீங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும், வேணுங்கிற வரத்தெல்லாம் தரணும் அப்படின்னு சொல்கிறா. அவ்வளோ அழகா வராங்க.
தாயாரும் மன்னாரும் நாச்சியார்பட்டிக்குள்ள வரதை தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அத்தனை அழகாக ஆண்டாளும் ரங்கமன்னாரும் பவனி வரா. எல்லோருக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா இனிமேந்து அங்கே போய் மண்டபத்தில் தாயாரும் மன்னாரும் போனதும் திருமஞ்சனமாகும். அவ்வளவு மாலைகள் தாயாருக்கு அலங்காரமானதும் அவ்வளவு மாலைகள். ஜனங்கள் தன்னோட பாசத்தை பூ மாலைகளாலையும் தன்னோட வெளிப்படுத்துவாங்க, பூக்களாலையும் மாலைகளாலையும் வெளிப்படுத்துறாங்க. தாயார் சொல்றா, பார்த்தீங்களாப்பா எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு. தாயார் வந்து பெருமாள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிகிட்டே இருக்கா. தான் சொல்றதும் இல்லாம கிளியை வேற வச்சு சொல்லிட்டு போய் சொல்லிகிட்டே இரு, திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருங்கிற மாதிரி தான் சொல்றா தாயார். பக்தாளுக்கு வேணுங்கிறத நீங்க என்ன செய்யணும், அவ வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாடியே நீங்க வரத்தை கொடுத்துடணும்னு சொல்றா தாயார். நேற்றைய தினம் இரண்டாம் திருநாள் சந்திரபிரபை வாகனத்திலையும் மன்னார் வந்து சிம்ம வாகனத்திலும் வருகிறார். தாயார் எதற்காக சந்திரபிரபை வாகனம்? நம்ம ஏற்கனவே நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஆமா, சந்திரன் தான் அறிவு, தன்னம்பிக்கை, அழகு, மனோதிடம் எல்லாத்துக்கும் சந்திரனை தான் சொல்லுவாங்க. தாயார் ஜோதிட சாஸ்திரங்களிலும் சந்திரனை மனோகாரகன்னு சொல்றாங்க. ஆமா, மனம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நாம் எந்த ஒரு முடிவுகளும் தீர்க்கமாக எடுக்க முடியும். தாயார் அதனை வெளிப்படுத்தும் விதமாக சந்திரபிரபை வாகனத்துல வரா. மனசுல சஞ்சலமே இருக்கக்கூடாதுங்கிறா. அதற்காக தான் சந்திரபிரபை வாகனத்துல வரா. அவ்வளோ அழகா வரா. மனசுல சஞ்சலமே வேண்டாம். பின்னாடி பாருங்கோ, அப்பா சிம்மாசனத்துல வரார், சிங்க வாகனத்துல வரார். அவர்கிட்ட நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க வரத்தை. அவர் நான் சொல்லிட்டு அவர் கண்டிப்பா கிருப பண்ணிடுவார். நம்ம வேலை அவரை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கிறது தான். சிம்ம வாகனத்துல மன்னார் வரும்போது அப்பா அந்த சிங்கத்தோட நடைய விட மன்னார் வர நடைய பாருங்க, அப்பா அவ்வளவு அழகா இருக்கும். இந்த சிங்க வாகனத்துல மன்னார் ராஜ நட நடந்து வரப்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கற்பூர தீபாராதனை ஆகிறது. நன்னா சேவிச்சுக்கலாம். தாயாரும் பெருமாளும் நம்ம எல்லோருக்கும் எல்லா வளங்களும் தரணும். தாயார் சொன்னபடி திருப்பாவையில என்ன சொன்னார் தாயார்? சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய்ன்னு சொன்னார். சும்மாலாம் கிடையாதான். நாங்க எதுக்கு வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம்லாம் குழந்தையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டா. தாயார் நமக்காக ஒரு அம்மாவா பரிஞ்சு பேசுறா பெருமாள்கிட்ட. பக்தா குழந்தைகளுக்கெல்லாம் என்ன வேணும் ஏது வேணும்லாம் கேட்க தெரியாதுப்பா. அவளுக்கு என்ன வேணுங்கிறது உம்மை விட்டா வேற யாரும் சரியா செய்ய முடியும்னு சொல்றா. பெருமாளும் சிரிச்சுண்டே சரி சரி சரிங்கிறார். ரொம்ப அழகான உற்சவம் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கல்யாண உற்சவம். அவசியம் வாய்ப்பு இருக்கிறவங்க நேர்ல வந்து சேவிங்க. நேர்ல வர முடியாட்டாலும் வருத்தப்படாதீங்க. இருக்கிற இடத்துல தாயாரையும் ரங்கமன்னாரையும் மனசார நினைச்சுக்கோங்க. தாயார் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் தருவா. எல்லோருக்கும் ஆண்டாள் ரங்கமன்னாரது பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. எல்லோருக்கும் தாயார் ரங்கமன்னாரது பரிபூர்ணமாக கிடைக்கணும். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.